ஸ்ரீசக்கரவரதாச்சாரியம் சுத்தசத்வகுருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். இந்த லக்ஷ்மி நாராயணன் குழுவைச் சேர்ந்த அனைத்து அன்பர்களுக்கும் அடியனுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹனுமத் பிரபாவம், ஹனுமானுடைய பெருமைகளை அனுபவிக்க உள்ளோம். 120 நிமிஷத்துக்குள்ள ஹனுமான் பெருமையை சொல்லி முடிக்க முடியுமான்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். இன்னொன்று, ஹனுமானுடைய மொத்த பெருமைகளையும் கம்பைல் பண்ணி ஒரே நூலுக்குள் காண முடியுமான்னா அதுவும் கஷ்டம். இந்த கஷ்டத்துக்கு ஒரு தீர்வாகத்தான் பாலகவி சுந்தர்ராஜன் சுவாமி, அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமியோட தமையனார், எல்டர் பிரதர், அவர் ரிட்டையர்டு IAS. அவர் ஹனுமத் பஞ்சாசத்துன்னு ஒரு 50 ஸ்லோகம் எழுதினார். அதுக்கு அடியன் தான் தமிழில் வியாக்கியானம் பண்ணேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணால் அதுக்கு திருஷ்டி போட்டு வைக்கணும் இல்லையா? அதனால 50 ஸ்லோகம் நல்லா எழுதினார். திருஷ்டி போட்டு அடியன் அதுக்கு தமிழில் வியாக்கியானம் பண்ணேன். இந்த 50 ஸ்லோகம் எப்படின்னா, கருடனுடைய மொத்த பெருமைகளையும் தொகுத்து சுவாமி தேசிகன் கருட பஞ்சாசத்துன்னு எழுதினார் ஸ்ரக்தரா மீட்டர்ல. அந்த கருட பஞ்சாசத் 50 ஸ்லோகம் பார்த்தாலே கருடனுடைய ஃபுல் ஹிஸ்டரி, அவரோட பெருமைகள், அவரை பற்றின செய்திகள் எல்லாமே இருக்கும். அது போல இந்த ஹனுமத் பஞ்சாசத் எப்படின்னா, த்ரூ the yugas, 3 யுகம் கண்டவர் என்று சொன்னார்கள். திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், ஒவ்வொரு யுகத்திலும் ஹனுமான் பெருமை எப்படி கண்டினியூ ஆறதுங்கிற அவருடைய ஃபுல் ஹிஸ்டரி ஹனுமத் பஞ்சாசத்துங்கிற இந்த 50 ஸ்லோகங்களுக்குள்ள இருக்கு. அதன் துணையோடு 120 நிமிஷத்துக்குள்ள ஹனுமானுடைய பெருமையை அனுபவிக்க எல்லாரும் தயாரா? அனுபவிக்க ஆரம்பிச்சிருவோமா? இப்போ முதல் ஸ்லோகம். நம்ம ஹனுமான் எப்படிப்பட்டவர்னா, அவர் ஹனுமான் மட்டும் இல்லை, அவர் பல வகையில் மான். ஸ்ரீமான், தீமான், ஹனுமான், அசம சமதிக கீர்த்திமான், பக்திமான், ஸ்ரீராமே ராமேதி ராமேதி அனவரதரதோ நாம சங்கீர்த்தனேயா, சீமாதீதோ பிராமோ விலசதி மகிமா யஸ்ய ரோமாஞ்சகாரி க்ஷேமஸ்தோமம் சகாமம் கமயது நமஹ ஸ்ரீ சமீராத்மஜோ நஹா. இதான் முதல் ஸ்லோகம். அவர் யாருன்னா ஸ்ரீமான், ராமனுக்கு கைங்கரியம் பண்ணுவதாகிய செல்வம் மிக்க ஸ்ரீமான், கைங்கரிய செல்வம் கொண்டவர். தீமான், தீனா புத்தின்னு அர்த்தம், பெரிய ஞானி, புத்தி மிக்கவர். ஹனுமான், ஹனுனா தாவாங்கட்டை, ஹனுமான்னா தாவாங்கட்டை வீங்க பெற்றவர்னு அர்த்தம். ஸ்ரீமான், தீமான், ஹனுமான், அசம சமதிகா. ஹனுமானுக்கு நிகரானவர்னு யாரும் கிடையாது, அவரை விஞ்சினவர்னு யாரும் கிடையாது. அப்படி ஒப்பற்றவராக, ஒத்தார்மிக்கார் இல்லாதவராக இருக்கிறார். கீர்த்திமான், புகழ்மிக்கவர்.
பக்திமான், பக்தி மிக்கவர். அப்ப ஞானம் மிக்கவர், பக்தி மிக்கவர், புகழ் மிக்கவர், கைங்கரிய செல்வம் மிக்கவர், அத்தனையும் நிறைந்து ஸ்ரீமான் தீமான் ஹனுமான் அசம சமதிக கீர்த்திமான் பக்திமான். ஸ்ரீ எப்போதும் என்ன பண்ணுவார்னா ஸ்ரீ ராமே ராமேதி ராமேதி அனவரதரதோ நாம சங்கீர்த்தனேயா. எப்போதும் தன் திருவாயில ராம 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 என்று ராமநாமத்தை உச்சரித்தபடியே இருப்பார். இவர் ஹனுமான்கிறதுக்கு என்ன அடையாளம்னா திருவாயில ராமநாமம் எப்போதும் இருக்கும். அது மட்டுமா, சீமாதீதோபிராமஹா, ரொம்ப அழகு மிக்கவர், சுந்தரன் என்று பெயர் பெற்றவர் ஹனுமான். அவருக்கு நம்ம நிறைய பேர் சொல்றோம், ஆஞ்சநேயருங்கிறோம். ஆஞ்சநேயர்னா என்ன அர்த்தம்? அஞ்சனையின் மகனுக்கு ஆஞ்சநேயர்னு பேரு. நாளைக்கு நான் அஞ்சனா தேவியோட பிள்ளைனாலும் எனக்கும் ஆஞ்சநேயன் தான் பேரு. மாருதின்னு சொல்றோம், அந்த பேர்ல கார் கூட ஓடுறது. ஆனா மாருதிங்கிறதும் காரண பெயர். மாருதன்னா வாயுன்னு அர்த்தம். மாருதனாகிய வாயுவின் பிள்ளை, அதனால மாருதின்னு பேரு. அப்புறம் இன்னொரு பேர் என்ன சொல்றோம்? வாயு புத்திரன், அதுலயே இருக்கு வாயுவோட பிள்ளை. அப்புறம் ஹனுமான், ஹனுனா தாவாங்கட்டை, தாவாங்கட்டை வீங்கினவர் ஹனுமான். அப்போ அவருக்கு உண்மையான பேர் தான் என்ன? குழந்தை பிறக்கும் போது அம்மா குழந்தைக்கு ஒரு பேர் வச்சிருப்பாளோ இல்லையோ, அந்த குழந்தை ரொம்ப அழகா இருந்ததாம், அதனால அஞ்சனாதேவி சுந்தரன் என்று தான் பெயர் வைத்தாள். வேடிக்கையா சொல்றா, ஹனுமானுக்கு பேர் சுந்தர். அதுதான் ஹிந்தியில குரங்குக்கு பந்தர்னு ஆயிடுத்து. பந்தர்னா குரங்குங்கிறா. நம்ம சுந்தருங்கிறவர் ஹனுமான், அவருக்கு தான் சுந்தரன்னு பேரு. அதனாலதான் ஹனுமானுடைய பெருமையை சொல்லும் காண்டத்துக்கு வால்மீகி சுந்தர காண்டம் என்று பெயர் வைத்தார். அதனால சீமாதீதோபிராமஹா, அவர் அப்படிப்பட்ட பேரழகர். விலசதி மகிமா எஸ்ய ரோமாஞ்சகாரி, அந்த ஹனுமானுடைய புகழை கேட்டா தான் மெய்சில் இருக்குமா. இன்னைக்கு சொல்றா இல்லையா, கூஸ் பம்ப்ஸ் கேரண்டீடுன்னு. ஹனுமானுடைய பெருமையை கேளுங்கள், கூஸ் பம்ப்ஸ் கேரண்டீட். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கூஸ் பம்ப்ஸ் வந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பெருமை மிக்கவர் ஹனுமான். அப்படிப்பட்ட ஹனுமான் க்ஷேமஸ்தோமம் சகாமம் கமயது நமதஹா ஸ்ரீ சமீராத்மஜோ நகா. சமீர்னா ஏதோ பேருன்னு நினைச்சிடாதீங்க, சமீரன்னு வாயுவோட பேரு. சமீராத்மஜன்னா சமீரோட பிள்ளையாகிய ஹனுமான் அர்த்தம். இந்த ஸ்தோத்திரத்தை கேட்கிற அத்தனை பேருக்கும் இந்த 120 நிமிஷம் ஹனுமான் பெருமையை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளுக்கு நல்ல க்ஷேமத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஹனுமான் அனுகிரகிக்கட்டும்ங்கிற பிரார்த்தனையோடு இப்போ அவருடைய வைபவத்துக்குள்ளே நுழைகிறோம். முதல்ல அவதாரம், ஹனுமான் எப்படி அவதரித்தார்? ஹனுமத் பஞ்சாசத்துல வர்ணிக்கிறார். வீரோ யஹ் கேசரீதி திரிபுவன விதிதஸ்தஸ்ய ராஜ்ஞோஞ்சனாயாம் பத்னியாம் ஸ்ரீராமஹேதோஹோ சமஜனிதனயோ மாருதஸ்யௌரசோயஹா. அதாவது ராவணன் உள்ளிட்ட துஷ்டர்களை அழிப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் ராமனாக அவதரிப்பதுன்னு முடிவெடுத்தார். அப்போ அந்த பெருமாள் என்ன பண்ணார், தேவர்களுக்கெல்லாம் ஒரு கட்டளையிட்டார். வானவர்களாகிய நீங்கள்லாம் வானரர்களா பூமியில பிறந்துடுங்கோ, வாவ ராவா மாத்திடுங்கோன்ட்டார்.
தேவர்கள் வானவர்களா இருக்கா, வாவ ராவாக்கிடுங்கோ, வானரங்களாக நீங்க போய் பூமியில பிறந்துருங்கோன்ட்டார். அதன்படி பிரம்மாவே கரடி தலைவர் ஜாம்பவானாக பிறக்கிறார். இந்திரன் வாலியாக பிறக்கிறான். சூரியன் சுக்ரீவனாக பிறக்கிறான். பிருகஸ்பதி தாரனாக பிறக்கிறான். குபேரன் கந்தமாதனன் என்ற வானரமாக பிறக்கிறான். விஸ்வகர்மா நளனாக பிறக்கிறான். நளன்கிற வானரம் இருக்கானே, அவன் விஸ்வகர்மா அம்சம். அதான் நிறைய பேர் கேட்கிறா, ராமர் சேது பாலம் கட்டினாரே, ஏதாவது பொறியியல் கல்லூரியில ராமர் படிச்சாரா? ராமரே சேது பாலம் கட்டல, விஸ்வகர்மாவின் அம்சமான நளன் கட்டினான். அவன் தேவலோக ஆர்கிடெக்ட், அதனால நள சேத்துன்னு தான் அதுக்கு பேரு. அதனால ராமன் இன்ஜினியரிங் காலேஜில் குவாலிஃபை ஆன இன்ஜினியர் வச்சு தான் பாலம் கட்டினார், அதுல சந்தேகம் வேண்டாம். இந்த நளன் தான் பாலம் கட்டினது. அடுத்து அக்னி தேவன் நீலனாக வந்து பிறக்கிறான். அஸ்வினி தேவர்கள் மைந்தன் த்விவிதன், அஸ்வினி தேவர்கள் இரட்டையர்கள், மைந்தன் த்விவிதன் வானரமா வரா. வருணதேவன் சுஷேணன் என்ற வானரமாக வருகிறார். இப்படி பெருமாள் பூமியில பிறக்க போறாருங்க போது அவருக்கு தொண்டு செய்ய தேவர்கள்லாம் வானரங்களா வரும்போது வாயுதேவனும் ஒரு வானரனாக வர வேண்டும்னு முடிவெடுத்தாராம். அப்போ அவர் என்ன பண்ணாராம், கேசரி கேசரின்னு ஒரு வானர வீரன் இருந்தான். அந்த கேசரிங்கிற வானர வீரனுடைய மனைவிக்கு அஞ்சனாதேவின்னு பேரு. இந்த அஞ்சனாதேவி ஒரு மலை உச்சியில விளையாடிட்டு இருந்தாளாம். அப்போ வாயுதேவன் என்ன பண்ணா, அந்த அஞ்சனாதேவியை வந்து அணைத்து கொண்டு ஆலிங்கனம் பண்ணானாம். அப்போ அஞ்சனாதேவி கேட்டா, யார் அது என்னை வந்து ஆலிங்கனம் பண்றியேன்னா? அப்போ வாயுதேவன் சொன்னா, என்னை தப்பா நினைக்காத, நான் வேற ஏதோ எண்ணத்துல உனக்கு ஆலிங்கனம் பண்ணல, நான் உனக்கு அனுகிரகம் செய்கிறேன்னா. என்னப்பா அனுகிரகம்னு கேட்டா, சிவபெருமானுடைய சக்தி, தி எனர்ஜி ஆஃப் சிவா, அதை நான் எடுத்துன்னு வந்திருக்கேன், அதை நான் உன்னுடைய வயிற்றிலே செலுத்துகிறேன், செலுத்தினா உனக்கு ஒரு நல்ல குழந்தை பிறக்கும்னா. அவ சொன்னா, இல்லை, நான் இன்னொருத்தருடைய மனைவி, என் கணவன் பெயர் கேசரின்னா. வாயு சொன்னா, மீண்டும் சொல்கிறேன், நான் தப்பான எண்ணத்துல எதுவும் பண்ணல, நான் உனக்கு அனுகிரகம் தான் பண்றேன், பிளெஸ்ஸிங் தான் பண்றேன், இதனால உன்னுடைய பதிவிரத்தைங்கிற தன்மை எந்த வகையிலும் குறையாது. நான் சிவபெருமான் சக்தியை கொண்டு வரேன், அதை உன்னுடைய கர்ப்பத்துல சேர்க்கிறேன், அதன் மூலமாக உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இந்த வாயுவுக்கு என்னென்ன ஆற்றல் உண்டோ, சிவபெருமானுக்கு எத்தகைய சக்தி எல்லாம் உண்டோ, அத்தனையும் நிறைந்த குழந்தையாக அது இருக்கும்னா. வாயு புத்திரன்கிறதுனால தான் அவரால் பறக்க முடியும், தாவ முடியும், எல்லாம் பண்ண முடியும். சிவனுடைய அம்சம்ங்கிறதுனால தான் இலங்கையே எரிச்சிட்டு வந்தார். அப்போ வாயு சிவன் இவா எல்லாருடைய சக்தியோடு ஒரு குழந்தை உனக்கு பிறக்கும்னு அனுகிரகம் பண்ணினா. அதன் அடியாகத்தான் அந்த அஞ்சனாதேவிக்கு, கேசரியின் மனைவியான அஞ்சனாதேவிக்கு வாயுவின் அனுகிரகத்தோடு ஒரு குழந்தை பிறந்தது. அவர்தான் சுந்தரனாகிய ஹனுமான். அப்ப ஹனுமானுக்கு தந்தைன்னு சொன்னா பயாலாஜிக்கல் ஃபாதர் கேசரி தான், அதுல சந்தேகம் இல்லை.
ஆனால் யார் கொண்டு வந்து கர்ப்பத்தில் சேர்த்தான்னா வாயுதேவன் கொண்டு வந்து சேர்த்திருக்கார். அதனால ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்னா அது வாயுதேவன். யாருடைய எனர்ஜி அவர்கிட்ட இருக்குன்னா சிவபெருமானுடைய எனர்ஜி இருக்கு, அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கார். அப்ப சிவபெருமான் எனர்ஜியை ஸ்பிரிச்சுவல் ஃபாதரா வாயுதேவன் சேர்க்க, பயாலாஜிக்கல் ஃபாதரான கேசரியின் மனைவியான அஞ்சனாதேவிக்கு பிள்ளையாக ஹனுமான் தோன்றினார். தோன்றின ஹனுமானை அஞ்சனாதேவி, சின்ன குழந்தையா இருக்கார் ஹனுமான், ஒரு தொட்டில்ல குழந்தைய கிடத்தி ஜம்முன்னு அப்படி தாலாட்டு பாடிட்டு, குழந்தை தூங்குறியான்னா, குழந்தை சொன்னது தூங்குறேன், நடுவுல பசிச்சா என்ன பண்றதுன்னு கேட்டுது. அம்மா சொன்னா, அது பாடுறா, பசிக்கெல்லாம் அம்மாவை எதிர்பார்க்க கூடாது, பழம் எடுத்து சாப்பிட வேண்டிதான், குரங்குன்னா பழம் தானே சாப்பிடணும், பழத்தை சாப்பிட்டுக்கோன்னா. பழம்னா எப்படி இருக்கும்னு கேட்டுது இந்த குழந்தை ஹனுமான். அம்மா சொன்னா, வட்ட வடிவத்துல மேலேந்து தொங்கின்னு இருந்தா அதுக்கு பழம்னு பேருன்னா. Whichever thing which is spherical hangs downwards, it is called fruit. உருண்டை வடிவத்தில் இருக்கணும், மேலேந்து தொங்கணும், அதுக்கு பழம்னு பேரு. பார்த்து பறித்து சாப்பிட்டு கொண்டு போயிட்டா. இப்போ குழந்தை ஹனுமான் தொட்டில் கொஞ்ச நேரம் தூங்கினார். தூங்கினவர் முழிச்சுண்டார். பசி வந்தது, பழம் சாப்பிடணும், ஏதாவது தொங்கறதான்னு பார்த்தார். ஒன்று தொங்கித்துன்னு கிளம்பிட்டாராம். அதான் அடுத்த ஸ்லோகம். அத்ரஸ்தோ ஜாதமாத்திர பலமிதி கலயன் மித்ரம் ஆகர்த்து காமஹா புத்ரோ வாயோః புராயம் வியதி கிருதரய புப்ளுவே யః ப்ளவங்கஹ சத்ராயாத் விருத்ரஜேத்ரா ததனு கிருதஹனுஹு வஜ்ரபாத்தேன டிம்பஹ பித்ரா சம்ஸ்தப்ய லோகான் வரம் அமரகணால் லம்பிதோ ஜிரும்பிதேன. இப்ப என்ன பண்றார்? குட்டி ஹனுமான், குழந்தை ஹனுமான் தொட்டிலேருந்து பார்த்தார். பழமா மேல பார்த்தார். ஆஹா, மஞ்சள் கலர்ல அழகான ஒரு பழம் பள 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 பளன்னு ஒளி வீசின்னு தொங்கின்னு இருக்கு, போய் பறிச்சு சாப்பிட வேண்டிதான்னு தொட்டிலேருந்து பறக்க தொடங்கினார். பறந்து போய் பழத்தை பறிக்கணுமான்னா அவர் சூரியனையே பழம்னு நினைச்சுட்டார். மேலேந்து தொங்கணும், வட்டமா இருக்கணும், மேலேந்து தொங்குறது வட்டமா இருக்கு, இதுதான் பழம், சூரியனை கடிச்சு விழுங்க போறேன்னு சொல்லிட்டு இத்தினூண்டு குழந்தை சூரியனை நோக்கி கிளம்பி போறதாம். எவ்வளவு தூரம்னா துளசிதாசர் சொன்னார் ஹனுமான் சாலிசால, யுக சகசிர யோஜன பருபானு லீல்யோ தாயி மதுர பலஜானுன்னர். அதுல சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸை சயின்டிஃபிக்கா சொல்லிட்டார். அதுல துளசிதாசர் காலத்துல டெலஸ்கோப் உண்டா? இந்த ஸ்பேஸ் ரிசர்ச் அதெல்லாம் உண்டா? அந்த ஸ்லோகம் பாருங்க, யுக சகசிர யோஜன பருபானு. யுகன்னா 12,000, 12,000ன்னு அர்த்தம். சகசிரனா 1000ன்னு அர்த்தம். யுக சகசிரனா 12,000 இன்ட்டு 1000, 1.2 crores, 1.2 கோடி. அப்புறம் யோஜனை, யோஜனைனா 8 மைல்னு அர்த்தம். 1.2 crores into 8 போட்டுக்கோங்க, 9 கோடியே 60 லட்சம் மைல். அதுதான் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் உள்ள தூரம். யுக சகசிர யோஜன பருபானு. யுகன்னா 12,000, சகசிரன்னா 1000, யோஜனைனா 8 மைல். 12,000 இன்ட்டு 1000 இன்ட்டு 8, 9 கோடியே 60 லட்சம் மைல் தாண்டி சூரியனை நோக்கி. எத்தனுண்டு குழந்தை பிறந்து தொட்டில் இருக்கிற ஒரு வானர குழந்தை 9 crore 60 lakh miles தாவி நான் சூரியனை விழுங்க போறேன்ட்டு போச்சான்.
அன்னைக்கு பார்த்தா சூரிய கிரகணம். ராகுவும் சூரியனை விழுங்க போறேன்ட்டு வந்தான். பார்த்தா இந்த குழந்தை ராகுவை விட வேகமா வந்து சூரியனை விழுங்க பார்த்தது. ராகு கிட்டக்க வந்தான். இந்த குழந்தை ஒரு முறப்பு முறைச்சுது. ராகு பயந்து ஓடிட்டான். இந்திரன்ட்ட போனான் ராகு, இந்திரா எப்ப டிபார்ட்மெண்ட் ஏதாவது மாத்திட்டியா? இன்னைக்கு கிரகணம்னா நான் தானே சூரியனை விழுங்கணும், எனக்கு முன்னாடி வேற ஒரு குரங்கு சூரியனை விழுங்க வரதே, இது என்னப்பான்னு கேட்டான். இந்திரன் பார்த்தான், நான் யாரையும் அப்பாயின்மெண்ட் இல்லையே, நமக்கு தெரியாம வேற யாராவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாளா, இரு என்னன்னு பாக்குறேன்னு பார்த்தா ஹனுமான் சூரியனை விழுங்க வந்துட்டு இருக்கார். இந்திரன் பார்த்தான், இவனை யாரா அனுப்பினது? வஜ்ராயுதத்தால, இந்திரன் கையில வஜ்ராயுதம்ங்கிற ஆயுதம் ஓங்கி தாவாங்கட்டையில அடிச்சுட்டான். இந்திரன் தாவாங்கட்டையில அடிச்சதுனால ஹனு என்ற தாவாங்கட்டை வீங்கி அதுக்கப்புறம் தான் ஹனுமான் என்று பெயர் பெற்றார். அப்படி இந்திரன் அடித்தவாறே சின்ன குழந்தை பாவம், அவ்வளவு தூரம் சூரியனை நோக்கி போன குழந்தைய வஜ்ராயுதத்தால தாவாங்கட்டையில அடிச்சு கீழே தள்ளிட்டான். ஹனுமான் வந்து கீழே மயங்கி விழுந்துட்டார். இதை அவரின் தந்தையான வாயு பார்த்தாராம். என்ன தைரியம் இருந்தா இந்திரன் என் பிள்ளையே அடிப்பான், வாங்கடா தேவர்களான உங்களெல்லாம் பழி வாங்குறேன்ட்டு ஹனுமான கையில தூக்கிண்டார். ஒரு குகைக்குள்ள போனார் வாயு. பெருசா ஒண்ணும் பண்ணல, மூச்சை அடக்கின்ட்டார். நாம மூச்சை அடக்கினா நம்மளால மட்டும்தான் மூச்சு விட முடியாது. வாயுதேவன் மூச்சை அடக்கினா உலகத்துல யாராலையும் மூச்சு விட முடியல. Everybody was suffering from suffocation. தேவர்களாலையும் மூச்சு விட முடியல. என்ன காரணம்னு எல்லாம் பிரம்மாட்ட கேட்டா பிரம்மா சொன்னார் இந்திரன்ட்ட, உன்னை யாரா அவசரப்பட்டு வாயு பிள்ளைய போய் அடிக்க சொன்னது, அதான் வாயு கோச்சுன்னுட்டார். அப்புறம் அத்தனை தேவர்களும் அந்த குகைக்கு வந்தாலும் வாயு தேவன்ட்ட மன்னிப்பு கேட்டா. வாயு சொன்னார், மன்னிப்பு கேட்டா போதுமா, என் குழந்தைய நீங்கள்லாம் அடிக்கிறது அடிப்பேள், மன்னிப்பு கேட்டா விட்டுடுவேனான்னார். இப்ப எல்லா தேவர்களும் சொன்னாலும், அப்படின்னா உன் குழந்தைக்கு நாங்கள் வரம் தருகிறோம் என்று. சின்ன குழந்தையான ஹனுமான், ஏற்கனவே வாயுவோட பவர் சிவனோட பவர் இருக்கு, அவருக்கு இன்னும் தேவர்கள்லாம் வரம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாலாம். முதல்ல இந்திரன் சொன்னான், இனி இவனுக்கு ஹனுமான் என்று பெயர் ஏற்படும். தாவாங்கட்ட வீங்கிடுத்து, என்னுடைய வஜ்ராயுதத்தால் இனி இவனுக்கு காயமே ஏற்படாது. வஜ்ரத்தால அடிச்சாலும் கூட ஒண்ணுமே பண்ணாது, பூவால வருடுறாப்புல இருக்கும், இது நான் தரும் வரம். அடுத்து சூரியன் சொன்னான், என்னுடைய ஒளியில் ஒரு பகுதியை நான் ஹனுமானுக்கு கொடுத்துட்றேன், அவரும் சூரியனை போல் பளபள பளபள என்று ஒளி வீசிக்கொண்டு தேஜஸோடு விளங்குவார். அது மட்டும் இல்லை, அவருக்கு சாஸ்திர ஞானத்தை நானே உபதேசம் பண்றேன், நானே ஆச்சாரியனார்ந்து ஹனுமானுக்கு ஞானோபதேசம் பண்ணுகிறேன். அடுத்து வருணன் சொன்னான், தண்ணீரால் இவனுக்கு மரணமே ஏற்படாது. இனி வருணன் தானே தண்ணீருக்கு அதிபதி, தண்ணீரால இவனுக்கு எந்த ஆபத்தும் வராது. அடுத்து யமன் சொன்னான், இவன் திருடகாத்திரமாக வஜ்ரம் பாய்ந்த உடம்பு என்னும்படி ஸ்ட்ராங்கான அந்த திருமேனியோடு ஹனுமான் விளங்குவான். யமன் வரம் கொடுத்தான். குபேரன் சொன்னான், இவனுக்கு களைப்பு சோர்வே வராது. ஹனுமான் மட்டும் டயர்டாகவே மாட்டார். பார்த்துருக்கேடா, அவர் பாட்டுக்கு ஃப்ளைட் மாதிரி கிளம்பி ஜெட்டு மாதிரி பாரத தேசத்துலேருந்து இலங்கைக்கு போவார். அங்கே போய் இரவு முழுக்க சீத்தையை தேடுவார். திரும்ப தேடி முடிச்சுட்டு அடுத்த நிமிஷம் அங்கேருந்து புறப்பட்டு ராவணன்ட்ட போவார். இலங்கைக்கெல்லாம் தீ வைப்பார். திரும்ப வருவார். இங்கேருந்து தாவி தாவி மீண்டும் கிஷ்கிந்தைக்கு வந்து ராமன்ட்ட செய்தி சொல்லுவார். அடுத்து போருக்கு புறப்படணும். எங்கேயாவது ஹனுமான் நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரா? அவருக்கு சோர்வுங்கிறதே வராதான், டயர்டே ஆக மாட்டாராம். நாமெல்லாம் 2 மணி நேரம் பேசினா டயர்ட் ஆயிடுவோம்.
ஆனால் ஹனுமான் டயர்டே ஆக மாட்டார். இந்த வரத்தை குபேரன் வழங்கினான். அதுக்கு மேல பிரம்மா சொன்னார், இவன் ஒப்பற்றவனாக சிரஞ்சீவியாக விளங்குவான், இவனுக்கு மரணம் என்பதே கிடையாது. ஹனுமான் என்பவர் சப்த சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர். அதாவது இந்த படைப்பு சுழற்சி பூர்த்தியாகும் வரை அவர் இருந்து கொண்டேதான் இருப்பார். அடுத்த சைக்கிள் ஆஃப் கிரியேஷன் வரும்போது ஹனுமான் பிரம்மாவாக ஆவாராம். இது கம்பராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பிரம்மாங்கிற பதவியில இந்த சைக்கிளுக்கு ஒருத்தர் இருக்கார். இவரோட சைக்கிள் முடிஞ்சதும் ஹனுமான் தான் அந்த பிரம்மா என்ற பதவியை போய் அடையப் போகிறார் என்று கம்பராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால பிரம்மா பார்த்தார், இவன் சிரஞ்சீவியாக இருப்பான், ஒப்பற்றவனாக விளங்குவான். அதுக்கு மேல பிரம்மா ஒரு வார்த்தை சொன்னார், வானரர்கள் எல்லோருமே பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணத்தான் வந்திருக்கா, அதுல இவன் தான் ராவணனை வதைப்பதற்காக ராமன் வந்து அவதரிப்பானே, அந்த ராமனுக்கு முக்கியமான கைங்கரியங்களை பண்ணி ராவண வதத்தில் இவன்தான் பெரிய தொண்டு ஆற்றப்போகிறான் என்று பிரம்மா அனுகிரகித்து இப்படி எல்லா தேவர்களும் வரங்கள் கொடுத்துட்டு போனதுனால ஹனுமான் எப்படிப்பட்ட பவர்ஃபுல் பர்சன் ஆனார்னா, அதுக்கு ஒரு ஸ்லோகம் பாருங்க. இது 1 2 3ங்கிற எண்ணிக்கையிலேயே உள்ள ஸ்லோகம். மாதவுக்கு இந்த ஸ்லோகம் தெரியும், சொல்லலாமா? ஏகசன் அத்விதீயா ஸ்ருதிஷு திஸ்ருஷு யః பண்டிதச்சாதுரஸ்ய பிரீத்யா பஞ்சத்வஹீன ச பவனதனயः ஷட்குண சப்த சப்தேஹே சிஷ்யோஷ்டாங்கி நவவியாக்கரண சணமதி ராமபக்த பரம் நஹ திஷ்யாத் ஆயுஸ்ஸு தீர்க்கம் தசலபன ரிபுகு பாக்யம் ஆரோக்கிய போக்யம். ஹனுமான் ஒப்பற்ற ஒருவர், அவரை போல் ரெண்டாவது நபர் கிடையாது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம்ங்கிற 3 வேதங்களிலே வல்லவர். நான்முகனாகிய பிரம்மாவின் அருள் பெற்றதாலே பஞ்சத்துவம் என்ற மரணம் இல்லாதவர். பஞ்சன்னா அஞ்சுன்னு ஒரு அர்த்தம், பஞ்சம்னா மரணம்னு அர்த்தம். பஞ்சத்துவம் மரணம் இல்லாதவர். 6 குணம் நிறைந்தவர். ஞானம், பலம், வீரியம், சக்தி, ஐஸ்வர்யம், தேஜஸ், 6 குணம் நிறைந்தவர். 7 குதிரை பூட்டிய தேரில் பயணிக்கும் சூரியனின் சிஷ்யர். 8 அங்கம் கொண்ட அஷ்டாங்க யோகத்தில் வல்லவர். நவ வியாக்கரணம்ங்கிற 9 இலக்கணத்திலே பெரிய ஞானி. 10 தலை கொண்ட ராவணனுக்கு எதிரி. இப்படி ஹனுமான் விளங்கினார். அதான் கூஸ்பம்ஸ் எப்போதுமே கேரண்டீடு ஹனுமான்னாலே.